வணக்கம் மக்களே. Health and Family Welfare Department, Directorate of Medical Education and Research. So என்னப்பா இங்கிலீஷில் ஏதோ சொல்கிற அப்படின்னு சொல்கிறீங்களா? ஸோ இங்கே என்ன செய்தி அப்படின்னு நான் முன்னாடி உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது ஒரு அறிவிப்பு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வெளியாகி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன அறிவிப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, Registration of mental health centres is mandatory. மனநல மையங்கள் பதிவு செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த துறை மூலிமா, அதாவது Health and Family Welfare Department மூலிமா அந்தந்த மாவட்ட கலெக்டர்கள் வழியாக ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்கள் மக்களே. ஸோ என்னென்ன மனநல மையங்கள் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னு சொன்னால், ஸோ மனநல மருத்துவமனைகள், போதை மீட்பு சிகிச்சை மற்றும் மறுவாழ்வு மையங்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கான மறுவாழ்வு மையங்கள், போதை பழக்கத்துக்கான மறுவாழ்வு மையங்கள். ஸோ இந்த மையங்கள் நடத்தி கொண்டு வருபவர்கள் தமிழ்நாட்டில் யாராக இருந்தாலும் மனநல பராமரிப்பு சட்டம் மென்டல் ஹெல்த் கேர் ஆக்டின் படி பதிவு செய்யணும் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். ஸோ இது வந்து அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை ஃபில் பண்ணி இந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ தமிழ்நாடு மாநில மனநல ஆணையம், கீழ்ப்பாக்கம், சென்னை. ஸோ இதை பற்றின உங்களுக்கு மேலும் சந்தேகங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் நம்பருக்கு இது பண்ணுங்க அப்படிங்கிற சொல்லியிருப்பாங்க. விண்ணப்பம் எப்படி இருக்குது, எங்கே டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு விண்ணப்பம். ஸோ இந்த விண்ணப்பம் பதிவிறக்கம் நீங்கள் டவுன்லோட் செஞ்சுக்கிறதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில், வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்குறோம். ஸோ என்னென்னலாம் வைக்கணும், copy of building plan, copy of rental agreement, அப்புறம் ஸ்டாஃப் குவாலிஃபிகேஷன், யார் யாரெல்லாம் இருக்கிற சைக்காட்ரிஸ்டிக் அவங்களுடைய கன்சர்ன் லெட்டர்ஸ் அதெல்லாம் கேட்டிருக்காங்க. அப்புறம் photograph of the front and rear building, அந்த முன்னாடி பின்னாடி மேலே டாப் வியூ, அந்த போர்டு எல்லாத்தையுமே, பெட் அரேஞ்ச்மெண்ட்ஸு, கிச்சன் ரூம்ஸு, அது எல்லாத்தையும் ஒரு ஃபோட்டோவாக எடுத்து இந்த விண்ணப்பத்தை படிவத்தோடு இணைத்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மக்களே. ஸோ நல்ல அறிவிப்பும் கூட. ஏன்னா பதிவு செய்வது என்பது ரொம்ப கட்டாயமாக இருக்கணும். ஏன்னா யார் யார் எங்கெங்கேருந்து செய்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு தகவல் தேவைப்படலாம். ஸோ இந்த மாதிரி நடத்துகிறவங்க சமூக அமைப்புகளுக்கு இதன் மூலியமாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறது, இந்த பதிவுக்கான அறிவிப்பை பயன்படுத்தி நீங்கள் உடனடியாக பதிவு செய்வதற்கு என்ன வழிமுறைகளோ அதை நம்ம மக்கள் இ சேவை யூடியூப் சேனல் இதுக்கான லிங்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தொடர்ந்து இது போல் நல்ல நல்ல செய்திகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் இ சேவை யூடியூப் சேனலில் நாள்தோறும் வழங்கி கொண்டு வந்துகிட்டு இருக்கிறோம் மக்களே. ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். இது போல் மேலும் நல்ல நல்ல செய்திகள், பயனுள்ள செய்திகள், மக்களுக்கான பயனுள்ள செய்திகள் தினந்தோறும் காலை ஷார்ட்ஸ் வழியாகவோ அல்லது காணொலி வழியாகவோ ஆன்லைனில் விண்ணப்பிப்பது, முறையாக விண்ணப்பித்து பயன்பெறுவது என்பது குறித்து அனைத்து தகவல்களும் நம்ம சேனலில் இருக்கு மக்களே. தொடர்ந்து இதை பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் புதிய செய்திகள் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.